கரைப்பூண்டியிலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மகளிர் நாளில், உலக உழைக்கும் மகளிர் நாளில் தங்களின் விடுதலை குரல்களை தங்கள் ஊர் மகளிரோடு இங்கே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற தலைவர் அவர்களே, வரவேற்பு நிகழ்த்திய தலைவர் அவர்களே, முன்னிலையாற்றிய தலைவர்களே, ஏன்னா தலைவர்கள் தான். முன்னர் உரையாற்றிய தோழர் வேதாச்சலம் அவர்களே, நடனமாடிய எதிர்கால விடுதலை வீராங்கனைகளே, தேவிகாரம் சாதனா உட்பட உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை புரட்சிகர இளைஞர் முன்னணியின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உலகம் முழுக்க ஒரு 800 கோடி பேர் இருக்காங்க. 800 கோடி பேரில் 400 கோடி பெண்கள், ஒரு 410 கோடி கூட வச்சுக்கலாம். அது கொஞ்சம் 10 கோடி கம்மியாக கூட வச்சுக்கலாம் ஆண்களை. இந்த 400 கோடி பேருக்கு இன்று வரை அவர்களுக்கான உரிமை வென்றெடுக்கப்படவில்லை. இந்தியா சுதந்திரம் அடையும் போது பாடெல்லாம் பாடுவாங்க, 30 கோடி ஜனங்களுக்கு இந்த நாடுன்னு. 1947 40க்கு முன்னாலெல்லாம் 30 கோடி ஜனங்களுக்கு விடுதலை, 15 கோடி பேர் பெண்கள். இன்னைக்கு உலகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 800 கோடி பேர்னா கிட்டத்தட்ட 800 கோடி பேரை உருவாக்கிய பெண் உலக மகளிரை நினைத்து பாருங்கள்.
மகளிர் தினம், சிறார் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவருடைய அந்த மனித சமூக கூட்டத்தினுடைய ஒவ்வொருத்தரை பற்றியும் விழாக்கள் வருது. அந்த நாளை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் புரட்சிகர இளைஞர் முன்னணியும் இன்று கரைப்பூண்டி உழைக்கும் மக்களும் சேர்ந்து, உழைக்கும் மகளிரும் சேர்ந்து இந்த நாளை ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா, உலக வரலாறு முழுக்க எந்தெந்த நாடுகள் தங்களுடைய விடுதலையை சாதித்து முன்னேறுதுன்னு சொன்னா அதனுடைய பெண்களுடைய, உழைக்கும் பெண்களுடைய பங்கு இல்லாம இல்லை. உழைக்கும் பெண்கள் இல்லாம உலக விடுதலை இல்லை. அந்தந்த நாடுகளுடைய விடுதலையோடு அந்த பெண்கள் அதிகமாக சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த வரலாறுலாம் நம்மளுக்கு தெரியுறது கிடையாது. உலக வரலாறு சொல்ல போனா ரஷ்யா சொல்லலாம். தோழர் லெனின் அவருடைய மனைவி குருப்ஸ்கயா அவர் விடுதலைக்காக, அந்த நாட்டுடைய புரட்சிக்காக போராடும் போது உற்ற துணையாக இருந்து போராடி அவருடைய சிந்தனைக்கும் அவர் நடத்துகின்ற புரட்சிக்கும் உறுதுணையாக இருந்தவங்க தான் அவங்க மனைவி. அதுமாரி வரலாறு முழுக்க தோழர் காரல் மார்க்ஸ் உலகத்தில் எல்லா சுரண்டலையும் விட பெண்கள் மீது நடத்தப்படுகின்ற சுரண்டல் தான் மிக கொடுமையானது. இந்த சமூகத்திலே அவர்களை ஒரு மனிதனாக மதிக்க முடியாத போக்கு நிலவுகிறது. ஆணுக்கு இணையாக அந்த பெண்களை நினைக்க தவறுகின்ற ஒரு மோசமான சமூகமாக இந்த உலக சமூகம் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் தோழர் கிளாரா ஜெட்கின் வந்து என்ன பண்றாங்க, உலக உழைக்கும் மகளிர் நாள், இந்த நாளில் நம்ம சூளுரைக்கணும். இந்த சமூகம் ஆண்கள் வந்து நம்மளுக்கு விடுதலை கொடுத்துட மாட்டாங்க, ஆண் பெண்கள் தான் அவங்களுடைய விடுதலை போராடி பெற வேண்டும். பெண்கள் விடுதலைனா என்ன? ஒன்று, கிட்டத்தட்ட அந்த துண்டறிக்கையிலே போட்டிருக்கீங்க, 100 ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்கள் நிலை எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை யாரும் விளக்கறதுக்கு வரலை. ஏன்னா நீங்கள் அதை தயார் பண்ணியிருக்கணும். பெண்கள் தான் உங்களுடைய விடுதலையை நீங்கள் தான் பெற வேண்டும். அப்ப இந்த விடுதலைக்கு தடையா இருக்கிறது தான் ஆணாதிக்கன்னு சொல்றாங்க. புரட்சிகர சிந்தனையுடைய, முற்போக்கு சிந்தனையுடைய ஆண்களை அந்த அமைப்பை சார்ந்தவர்களின் உதவியோடு இந்த பெண் விடுதலையை நாம் சாதிக்கப்பட வேண்டும். அது எவ்வளோ விளக்கங்கள் இருக்குது. நம்ம இந்திய நாட்டில் எடுத்துக்கலாம். இந்திய விடுதலை போரில் கணிசமான பெண்களுடைய பங்கு அதிகமாக உண்டு. உலக வரலாற்றிலே இந்திய வரலாறு, இந்திய விடுதலை வரலாறு என்பது பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டியது. நம்ம அந்த இந்திய விடுதலை வரலாறுல தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே விஷயம், இப்போ சாதனா பாடினாங்க, ஹரிஜனம், தாழ்த்தப்பட்ட பெண்ணு அப்படிலாம். தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பெண் இந்திய சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையரை வெளியேற்றியதில் மிக சிறப்பான பங்கு வச்ச அவங்க பேர் குயிலி. அவங்க கணவர் பேர் சுந்தரலிங்கம். ரெண்டு பேருமே காதலர்கள். ஒரு அரசங்கிட்ட தளபதியாக வேலை செய்கிறாரு அவர். அப்போ பிரிட்டிஷ் படை அந்த குறுநில மன்னரை அடிமை செய்ய வருகிறது. அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யறதுக்காக சுந்தரலிங்கம் என்ன சொல்றாரு, நான் அந்த வெள்ளைக்காரன் படைய, இராணுவ படைய நான் வந்து தற்கொலை படையா நான் குண்டுலாம் கட்டிக்கிட்டு அந்த ஆயுத கிடங்குல போய் விழ போறேன், என்னை நீ மறந்துரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பெண் விடுதலை போராளி குயிலி, இதற்காக என்னை காதலித்தாய், நாங்கள் விடுதலையிலே என்னை விரும்பி நேசிக்கிறாய், விடுதலையில் மட்டும் நீ ஏன் தனியாக போய்க்கிறாய், என்னையும் விடுதலையோட சேர்த்துக்கோ, நானும் உன்னோடு அந்த ஆயுத கிடங்கிலே இருவரும் சேர்ந்து அந்த ஆயுத கிடங்கை துவம்சம் செய்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குயிலியும் அவருடைய காதல் கணவரும் சுந்தரலிங்கம் சேர்ந்துதான் ரெண்டு பேருமே அந்த பிரிட்டிஷ் ஆயுத கிடங்கை நொறுக்கிறாங்க. இது சுதந்திர போராட்ட வரலாறு. நமது ஈழ வரலாறு எடுத்துங்க. ஈழத்துல தமிழீழ தலைவர் பிரபாகரன் தலைமையிலே பெண் கரும்புலிகள், கரும்புலி படை, பெண்கள்லாம் கடல் புலிகள்ல பெண்கள் இருக்கிறாங்க, இராணுவ படையில பெண்கள் இருக்கிறாங்க. அது வந்து யுத்த காலகட்டம். எங்கள் நாட்டை சிங்கள அரசு எங்களை இனிமேல் சிங்கள அரசு நாங்கள் இணைந்து வாழவே முடியாது, அதோடு தீர்த்து கொண்டு எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது, உரிமைகள் கேட்டால் நாங்கள் கொன்றொழிக்கப்படுகிறோம், ஆகையால் எங்கள் விடுதலை நாங்களே சாதித்துக் கொண்டிருக்கிறோம், சாதித்துக் கொள்கிறோம் என்று ஒரு 100 ஆண்டு கால போராட்டத்துக்கு பின்னர் தான் அவர்கள் ஆயுதமேந்திய போராட்டத்திலே முன் தள்ளப்பட்டு தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தை எடுத்தார்கள். அது இராணுவ போராட்டமாக இருந்தது, அதில் பெண்கள்லாம் பங்கு பெற்றாங்க. ஐயால இன்று இந்த உலக உழைக்கும் மகளிர் நாளில் கரைப்பூண்டி பெண் தோழர்கள் உழைக்கும் மகளிர் நாளில் ஒரு உறுதி எடுத்துக்கணும். ஒன்று, நம்ம உடனே ஈழ விடுதலை மாதிரி உடனடியாக இந்திய சனாதனத்தை வீழ்த்துறதுக்கு நாம் உடனடியாக ஆயுதம் எடுக்கணும்னு உடனடியாக கிடையாது. நம்மளுக்கு என்னென்ன உரிமைகள் மறுக்கப்படுகிறது? இன்றைய முதல் பிரச்சனை, இன்றைய RSS கும்பலால், சங் பரிவார் கும்பலால் வழிநடத்தப்படுகின்ற அரசியல் கட்சியாக இருக்கிற BJP மீண்டும் ஆட்சிக்கு வந்து, ஏன் மீண்டும் ஆட்சிக்கு வருதுன்னு சொன்னா, பிறப்பால் ஏற்றத்தாழ்வை உருவாக்குற ஒரு மோசமான நிலை. ஒரு ஆணும் பெண் இணைஞ்சுதான் சமூகம், பெண்களும் ஆணும் இணைஞ்சுதான் இன்னொரு குழந்தை வரும், இன்னொரு சமூகத்துக்கு ஒரு மனிதர் உருவாக்கப்படுவான். அவன் ரெண்டு கை ரெண்டு காலு மூளையோட பிறப்பான், இந்த சமூகத்துக்கு வேலை செய்வான். ஆனா பிரம்மன் தலையிலிருந்து ஒருத்தன், தோல்ல இருந்து ஒருத்தன், இடுப்புல இருந்து ஒருத்தன், கால்ல இருந்து ஒருத்தன், இப்படிதான் வந்து குழந்தையே பிறக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு வேத மந்திரங்களை சொல்லி ரிக்கி யஜுர் சாம அதர்வண வேதங்களை வச்சுட்டு வேதகால கருத்துக்களை முன்வைத்து இங்கே மீண்டும் அறிவுக்கு ஒப்பாத அறிவியலுக்கு எதிரான ஒரு நிலையை உருவாக்குறதுக்கு தான் இந்த சனாதனம். அதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆண்டுகளாக விரிவாக தமிழக மக்கள் மத்தியிலே, இந்திய மக்கள் மத்தியிலே போயிட்டு இருக்கு பிரச்சாரம். அப்போ இன்று உலக உழைக்கும் மகளிர் நாளில் கரைப்பூண்டி பெண்களும் இங்கே தமிழ்நாட்டு பெண்களும் உறுதி எடுத்துட்டு என்ன செஞ்சாகணும்னு சொன்னா, சனாதனத்தை வீழ்த்தி பெரியாராலும் அம்பேத்கராலும் உருவாக்கப்பட்ட பெண் விடுதலை சிந்தனையை இங்கே பரப்பி அது பிரகாரம் ஒரு புத்துணர்வான சமுதாயத்தை, ஒரு புரட்சிகரமான சமுதாயத்தை, சமூக நீதியுடைய சமுதாயத்தை, சமத்துவ சமுதாயத்தை, பெண் சுதந்திரமாக சிந்திக்கின்ற சமுதாயத்தை படைக்கணும். அதுதான் இன்னைக்கு நம்ம முக்கியமான வேலை. அங்க இருக்கிற பிராமணிய கோட்பாடான, பார்ப்பனிய கோட்பாடான சனாதன கோட்பாடை முறியடிக்கணும். சனாதனம்னா ஒண்ணு கிடையாது, நான் சொன்னதான் பிறப்பால் ஏற்றத்தாழ்வு உருவாக்குறது. அதுலேயும் குறிப்பா என்ன சொல்றான் அவன், ஏன் சனாதனம் சொல்லிட்டு முக்கியமா சொல்றேன்னு சொன்னா, மாடு, பெண்கள், தாழ்த்தப்பட்டவன் இவெல்லாம் அடி வாங்கி பிறந்தவங்கன்னு சொல்லிட்டு மதத்துல வேதத்துல எழுதி வச்சிருக்கு.
பெண்ணிலே பாதி சமுதாயத்தில் பெண் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. ஆனா பெண் என்ன சொன்னா போக பொருள் தான், அடி வாங்கி பிறந்தவ, கணவனால் துன்புறுத்தினா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ கிளாரா ஜெட்கின் ஏன் நம்ம நினைக்கிறோன்னு சொன்னா, அவங்க தான் பெண் விடுதலை பற்றி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க இருக்கிற வரைக்கும் போராடி உலகம் முழுக்க அந்த பிரச்சனையை கொண்டு போய் உலகம் முழுக்க பெண்கள் சிந்தனையை தூண்டி விட்டு அந்தந்த நாடுகளில் உரிமைக்காக போராடக்கூடிய நிலையை உருவாக்கினால்தான் நம்ம இந்த நாளை வந்து நம்ம நினைவு பார்க்குறோம். அதனால இன்று 100 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னாங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு, பசங்களுக்கு பொட்டை பொட்டை கோழி கூவிய நாடு விடிய போகுது அப்படின்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துங்க, 100 மாணவர்கள் தேர்வு எழுதுறாங்கன்னா 60 பெண் மாணவர்கள் தான் அதிகமான மதிப்பெண் கொடுத்து பாஸ் பண்ணி போயிடறாங்க அளவுக்கு நீ சமுதாயம் வளர்ந்து போயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இன்று சமூக விடுதலை போராளிகள், புரட்சிகர இளைஞர் முன்னணி போன்ற, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை போன்ற, இன்னும் பிற ஜனநாயகத்தை விரும்புகின்ற கட்சிகளை போன்ற முன்னோடிகள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் அவங்க தலைவர்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கிட்டு போராடுறதால தான் இது நிகழ்ந்திருக்கு. ஆனா இது இப்ப கல்வியில மட்டும் இல்ல, வேலை வாய்ப்பிலும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல, ஒரு மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு 500 பேர் வேலை செய்யறாங்கன்னா அது 250 பேர் பெண்கள் வேலை செய்யணும். அதுதான் வந்து வெற்றியை நோக்கி போகும். ஏன்னா அவங்க அப்படி முன்னேறினாதான் கல்வியில வேலை வாய்ப்பு வேணும், வேலையில வேலை வாய்ப்பு வேணும், எல்லாத்துலயும். இப்போ எங்க பார்த்தோன்னா ஏதோ ஒரு பெண்ணு ஒரு வாகனம் ஓட்டி போனா ஒரே பெருமையா சொல்றாங்க. அது இல்லை, தமிழ்நாட்டில் அரசு அலுவலகங்களில் 500 வாகனம் இருந்ததுன்னா 250 வாகனம் பெண் ஓட்டுநர்களை போடணும். இது மாதிரி எல்லா வகையிலுமே பெண்களுக்கான உரிமைகளை போராடி போராடி பெறும்போது தான் நெருக்கடி வரும். அப்ப அந்த நெருக்கடியை மீறி பெண்களும் அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும், பெண்களும் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதை தான் இந்த மகளிர் நாளில் நாம் எடுத்துக்கணும். அப்படி நோக்கி முன்னேறும் போதுதான் உண்மையிலேயே கிளாரா ஜெட்கினுடைய கனவை நாம் நினைவாக்க வேண்டும். உலகத்தில் இருக்கிற அத்தனை பெண் விடுதலையாளர்களுக்கும் நாம் செய்கின்ற உயர்ந்தபட்ச மரியாதை அதுதான். அப்போ எல்லோரும் பாடல் கூட சொன்னாங்க, படிக்கணும் படிக்கணும், படிக்க தொடங்கியாச்சு, அதுலேயும் முன்னேறி இருக்கும். ஆனா அடுத்தது என்ன பண்ணி ஆகணும் சொன்னாங்க, பார்லிமெண்ட்ல கூட 33% சொல்லிட்டு உடனே கூக்குரல் வருது 50% வேணும்னு சொல்லிட்டு. அப்போ சட்டத்தில் ஏட்டில் எழுதி வச்சா மட்டும் போராது, நடைமுறைக்கு வரணும். நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு தான் போராட்டம். இந்த நடைமுறைக்கு போராட்டத்துக்கு வந்தால் கூட நடைமுறை போராட்டத்தின் ஊடாகத்தான் நிறைய விஷயங்கள் நாம் கற்றுக்கொண்டு உண்மையான விடுதலை சாதிக்க முடியும். ஏன்னா லெனின் ஆட்சிக்கு வந்தவொடனே ரஷ்யால பெண்கள் விடுதலைக்கான திட்டங்கள் தான் தீட்டுறாங்க.
இன்று பாரதிய ஜனதா கட்சி பல கருத்துக்களை இப்ப தேர்தலுக்காக ஜெயிக்கிறதுக்காக வெற்றி பெறத்துக்காக பல விதமான சலுகைகளை கொடுத்து வளைக்க பார்க்கலாம். நான் உண்மையிலே பார்க்க போனா சலுகை இல்லை, எங்களுக்கு முழு விடுதலை தான் எங்களுக்கு நோக்கம். அந்த முழு விடுதலை என்பது 10 ஆண்டுகள்லையோ 50 ஆண்டுகள்லையோ 100 ஆண்டுகள்லையோ சாதிக்க முடியும். அதுக்கான ஒரு சரியான பாதையை நாம் போட்டுக்கொள்ள வேண்டியதுதான் இந்த மகளிர் நாளில் நாம் உறுதியெடுக்க வேண்டும். ஆகையினால் இங்கே எழுதி வச்சிருக்கீங்க நீங்களே, சனாதன பாசிசத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், படைப்போம். அப்ப ஜனநாயகம் மக்களுக்கான அதிகாரம் தான் ஜனநாயகம் சொல்றது. அதுல மக்களுக்கான அதிகாரம் சொன்னா, மக்கள் சொன்னாவே உழைக்கும் மக்கள் தான். உழைக்கும் மக்கள்லாம் சரிபாதியா உழைக்கும் பெண்கள் இருக்கிறாங்க. அப்ப உழைக்கும் மக்கள் இருக்கிற பெண்கள் ஆண்கள் அனைவரும் இருந்து ஜனநாயகத்துக்கான போராட்டத்திலே முன்னணியாக நின்று பாடுபட்டு சனாதன பாசிசத்தை வேறறுத்து ஜனநாயகத்தை படைக்க இந்த நாளில் நாம் சூழலிருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.